நான் என்ன தப்பு செஞ்சேன் சொல்லுங்க நான் என்ன தப்பு பண்ணேன் இல்ல ஊரே சோலையில போட்டேனா கட்ட பஞ்சாயத்து பண்ணனா இல்ல கள்ளச்சாடுறாய் காய்ச்சலனா சொல்லுங்க பார்க்கல யாராவது அப்படி இருந்தால் நான் அரசியல் விட்டு நான் போயிடுறேன் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தான் அரசியலை விட்டு விலகப் போகிறேன் என்று ராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் தோல்வி அடைந்த விரக்தியில் பொதுமக்களிடம் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது சொன்னது நல்ல நீங்க தேய்க பேச மறுபடியும் என்ன பண்ணீங்க ஜெயிக்க வச்சிங்க அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்ணீங்க ஜெயிக்க வச்சிங்க அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று என்ன பண்ணீங்க ஜெயிக்க வச்சிங்க ஆனால் ரெண்டாயிரத்தி விட்டுட்டீங்களே நான் என்ன தப்பு செய்ய சொல்லுங்க நான் என்ன தப்பு பண்ணேன் இல்லை ஊரட்சி ஒலையில போட்டேன்னா கட்ட பஞ்சாயத்து பண்ணனா இல்லை கள்ளச்சாரையும் காய்ச்சினண்ணா ரவுடி மாமல் கேட்டேன்னா இல்லை வந்து அடாவளி தண்டம் பண்ணி பொறிக்கு தண்டம் பண்ணி ரவுடி தண்டம் பண்ணா சொல்லுங்க பார்க்கல யாராவது அது அப்படி இருந்தால் நான் அரசியல் விட்டு நான் போயிடுறேன் அந்த மாதிரி என்றைக்குமே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது ஜெயக்குமாரும் அது மாதிரி என்றைக்கும் அந்த மாதிரி நினைக்காது அப்படி வந்து உங்களை சுற்றி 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 தான் நான் வந்து இன்னும் பத்து எலெக்ஷன் நான் நிற்பேன் அது ஒரு தான் நிற்பேன் நான் பொது சேலத்தை கேட்டேன்னா இங்கேருந்து கும்படி போய் நிற்கலாம் இல்லைன்னா சென்னையில் ஏதோ ஒருத்தவங்க நிற்கலாம் மயிலாபுரம் மயிலாபுரோடு சொன்னாங்க அந்தப்பட எனக்கு ஒரே ஒரு சொந்த ஊர்ல ராயபுரம் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க